பனையூர் பாப்பா, டெல்லியில குண்டு வெடிச்சிருக்கு பாப்பா. தமிழ்நாட்டில் பாப்பா எஸ்ஐஆரை கொண்டாந்து திணிக்கிறாங்க பாப்பா. இந்த ஜிஎஸ்டி விலை இருக்குல்ல பாப்பா, அந்த ஜிஎஸ்டியெல்லாம் நாங்கள் குறைச்சிட்டோம்னு சொல்லி பாப்பா அதே விலையை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாப்பா. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அந்த நிதியெல்லாம் இருக்குல்ல பாப்பா, அதில் எதையுமே தரமாட்டேன்றாங்க பாப்பா. இந்த மாதிரி பாப்பா 1000 விஷயம் இருக்கு பாப்பா நம்மெல்லாம் பேசுறதுக்கு பாப்பா. அதையெல்லாம் விட்டு விட்டு ஏன் பாப்பா எப்போ பார்த்தாலும் வயசு பசங்க பொண்ணு பின்னாடி திரியிற மாதிரி திமுக பின்னாடியே தடவிட்டு திரியிறியே ஏன் பாப்பா? இல்லை, நீ தடவுறது உனக்கு சுகமாக இருக்கலாம், ஆனால் அதை பார்க்குறவங்களுக்கு இது வேற பொழப்பே இல்லையாடா, இவனுக்கு எந்நேரம் இதையே தடவிட்டு இருக்கானேன்ற மாதிரி பாப்பா ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே தோணுது பாப்பா. அதில் ஒன்றும் இல்லை பாப்பா, உன் மேலே எந்த தப்பு இல்லை பாப்பா. அது என்னென்ன பாப்பா, நீ வச்சிருக்கல பாப்பா ஒரு 4 பேர், அந்த 4 நாய்களையும் விரட்டி விட்டுரு பாப்பா, அது உனக்கு ரொம்ப நல்லது பாப்பா. இல்லை நான் அந்த 4 பேரையும் வச்சுக்குவேன் அப்படின்னு நினச்சேன்னா பாப்பா, அப்புறம் அரசியல் வாழ்க்கை நக்கிட்டு போயிடும் பாப்பா. அவ்வளோதான் பாப்பா, வேற எதுவும் இல்லை பாப்பா. இப்போ அந்த பாப்பா என்னென்ன பாப்பாவையெல்லாம் இது வரைக்கும் பார்த்துச்சு, அதாவது கேட்டுச்சு அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. நீ அந்த கவிதை எழுதுனதெல்லாம் கூட நான் விட்டுருவேன்னு வச்சுக்கிய. இடையில என்னது மாஸ் கட்சி, 53 வருஷத்துக்கு அப்புறம் இது ஒரு மாஸ் கட்சியா வந்திருக்கு. இது மாசு கட்சியா இல்லை லூசு கட்சியான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார். இல்லை, அது பார்க்குற உங்களுக்கு வேணா நீங்க பைத்தியத்துக்கு தான் பண்றது எல்லாமே பயங்கர மாசா தான் இருக்குன்னு வைங்களேன். ஒரு நார்மலா இருக்கிற மனுஷன் பைத்தியத்தை பார்க்குறப்ப தான் அதோட நீங்க அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கவே முடியாது, உங்களை பார்க்கவும் விட மாட்டாங்கன்னு வச்சுங்க. உருப்புறதுக்கான வழியே இல்லை. இல்லை கொஞ்சம் கூட அதுக்கு அதான் இவ்வளோ தூரம் பண்றாங்களே, troll பண்றாங்களே, இவ்வளோ தூரம் பேசுறாங்களே, நம்மளை நமக்கும் கொஞ்சம் வந்து அசிங்கமாக இருக்கு அப்படின்ற கொஞ்சம் கூட ஒரு எண்ணம் உங்களுக்கு அறவே கிடையாது. இல்லை, நீங்கள் தானே ப்ரோ சொல்லியிருக்கிறீங்க, எதில் வேணாலும் ஆடலாம், வாலிபால் ஆடலாம், ஃபுட்பால் ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம், பம்பரம் ஆடலாம், ஏன் போதையில் கூட ஆடலாம், ஆணவத்தில் மட்டும் ஆடவே கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே ப்ரோ. அப்புறம் அதை நீங்கள் ஏன் ப்ரோ ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க? உச்சியில் போய் ஏறி நின்று இந்த ஆட்டம் ஆடுறீங்களே ப்ரோ. ஆணவத்தோட உச்சம் தான் அது, வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் எவ்வளோ உச்சியில் நிற்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை நச்சு பிச்சு போட்டுருவாங்கன்றது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு முன்னாடி வந்தவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும்.
இவர் இப்போ ஒரு இது ஒன்று அறிக்கை ஒன்று எழுதியிருக்காரு. அது என்னன்னா, இப்போ இந்த அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துகிறாங்க இல்லையா, அந்த அறிவு திருவிழா, அது அறிவு திருவிழாவா இல்லை அவதூறு திருவிழாவா? 53 வருஷத்துக்கு அப்புறம் அவங்கள மறுபடியும் அடிச்சு விரட்டி விடுறதுக்கு ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்துச்சுன்ற பயத்துல நாக்குளறு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. பவள விழா பாப்பா, திமுக சொல்ற பவள விழா பாப்பா, உன் பாசாங்க காட்டல் ஆகாது பாப்பா. அது மட்டும் இல்லாம நீங்க நடிக்கிற நடிப்பை பார்த்து உலகமே சிரிக்குது பாப்பா, நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னு சொல்லி நக்கலா எழுதியிருக்காப்புல. ஆனா இதுவும் நீ எழுதியிருக்க மாட்டேன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கா, அதை அப்படியே பிரிண்ட் பண்ணி கையெழுத்தாவது நீ போடுறியா இல்லை அதையும் வேற எவனாச்சும் போட்டுட்டு உட்காந்துடுறாங்களா? நல்லா இருக்குல்ல. இப்படி ஒரு அறிக்கையை வெளியில விட்டு அவங்க பேசுறதெல்லாம் எங்களை பத்தி தான் பேசுனாங்க. நீ பொதுக்கூட்டம்னு ஒன்று போட்டு புலம்புனியே, யாரை பத்தி பேசுற ஞாபகம் இருக்க? ஏதாச்சும் உன் கட்சியை பத்தி ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசியிருக்கியா நீ? இல்லை, அது தெரியல சார். ஆனால் இது எதனால இவர் இவ்வளவு தூரம் வந்து பயங்கரமாக வந்து இருக்காரு அப்புறம் ஒரே ஒரு காரணம் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்ன பேசினாலும் நம்மளை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன ஏது இருக்குன்னு தெரியாம நம்மளை ஃபாலோ பண்ணி ஃபயர் பண்ற ஒரு கூட்டம் நம்ம பின்னாடி இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்கார். அப்படி ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ சொன்னியே அந்த பவள விழா பாப்பா, அந்த பவள விழா பாப்பாவோட அந்த ஒரு தொண்டை, அடிப்படை தொண்டை இருக்கான் பத்தியா, உண்மையிலே அவனுக்கு தெரிஞ்ச அரசியல் உங்க தலைவருக்கு தெரியுமான்னு அவரை கூப்பிட்டு வச்சு கேட்டு பாரு. நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ மக்களை கூட பார்க்க வேண்டாம், ஒரே ஒரு பிரஸ் மீட், ஒரே ஒரு பிரஸ் மீட், உங்களோட அந்த அரசியல் ஞானம் எந்த அளவுக்கு இருக்கு, அதோட வேறு எவ்வளவு தூரம் வந்து உங்க உடம்புக்குள்ள பரவி கிடக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்க ஒரு வாய்ப்பை எடுத்துக்கிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் இதை பத்தி நாங்க பேசவும் மாட்டோம். ஒரே ஒரு பிரஸ் மீட் அட்லீஸ்ட், அதான் இந்த நீ ஆல்ரெடி பேசுன, நீ பேசி அந்த நீங்க தான் ப்ரிப்பரேஷன்லாம் பயங்கரமா வச்சிருப்பீங்க, அந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று பண்ணி ஒரு லைவ் ப்ரெஸ் மீட் கொடுங்களே பார்ப்போம். அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிடுங்க. அவங்க பேசுறதுக்கு ஒரே ஒரு கட்சியை மட்டும் எதுக்குறது மட்டும்தான் அரசியல் நீ நினைச்சியல், நீ எல்லாம் என்ன அரசியல்வாதி எனக்கு புரியலை. அவங்க பேசின இது தல தளபதி போட்டியா? அவர் பாட்டில் அவர் படத்தில் ஒரு பாட்டு உன்னைய பற்றி திட்ட, உன் படத்தில் அவரை பற்றி ஒரு பாட்டில் நீ திட்ட, இப்படியே மாற்றி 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 இப்படியே ஒரு அந்த படத்தில் எப்படி அவர் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணாரோ, அந்த ஃபயர் அப்படியே மெயின்டைன் பண்ணாரோ, அதையே தான் இப்போ அரசியலையும் மனுஷன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அமிதாப் பச்சன் தெரியுமா? நம்மளா ரஜினியை பற்றி பேசுறோம். அமிதாப் பச்சன் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லி நேரடியாக இறங்கி அரசியலுக்கு வந்து நின்று ஜெயிச்சாப்புல, பிரயாகராஜில் ஜெயிச்சாப்புல. அதுவும் சாதாரணமான ஜெயிக்கல, 68% ஓட் ஷேர்.
1986 87 68% கிட்டத்தட்ட 10 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல. ஆனா ஜெயிச்ச 2 வருஷத்தை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான் மனுஷன். அவர் உன்னைய மாதிரியெல்லாம் வந்து உதார விட்டு தெரியல, இறங்கி நின்னாரு, பேசுறாரு, ஜெயிச்சாரு, போயிட்டாரு. ஆனா முடிச்சதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்ன, ஏன் ரிசைன் பண்ணேன்னு சொன்னா தெரியுமா, என்னால அரசியலை ஹேண்டில் பண்ண முடியல. அது அரசியலாக நமக்கு பெரிய அனுபவம் வேணும், அரசியல்னா பெரிய அதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும். நாம இண்டிவிஜுவலாக இருக்கிற மாதிரி சந்தோஷமாலாம் அங்கே அரசியலில் இருக்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம். அமிதாப் பச்சனை விட பெரிய ஒரு ஆளு இது அணி அப்படின்னு நான் கேட்க மாட்டேன், எல்லாரும் கேட்பாங்க. நாட்டில் அவர் ஆப்போசிட்ல போட்டி போட்டு ஜெயிச்சது யார் தெரியுமா? உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவர். அப்பேற்பட்ட மனுஷனை ஒரு லாங் டிஸ்டன்ஸ்ல வச்சு ஜெயிச்சாப்புல அமிதாப் பச்சன். ஜெயிச்சதுக்கு அப்புறம் விலகுனாரு. பதவியில இருக்கிறப்பயே அவர் யாரு. ஆனா அதுக்கிடையில சில அரசியலாம் நடந்தது, போரோ அந்த ஊழல் அந்த இதில் நிறைய விஷயங்கள் அவரோட வந்து கனெக்ட் பண்ணி பேசினாங்க அவர் உள்ள வர்றப்ப. ஆனா அதுக்கப்புறம் அவரால் அதை ஹேண்டில் பண்ண முடியல. நீ ஏதோ ஷூட்டிங் எடுக்கிற மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது வரைக்கும் திமுக தாண்டி பாஜக நம்மளோட கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்க பத்தியா, கொள்கை எதிரியை பத்தி இது வரைக்கும் ஒரு வார்த்தை, டெல்லி குண்டு வெடிப்பை பத்தி ஒரு வார்த்தை, இப்படி நாட்டு மக்கள் அநியாயமா வந்து கொன்னு இருக்காங்க, தடுக்காம என்னத்தடா நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, எதுக்கு நீங்க உங்க கையில இவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுத்து உட்கார வச்சிருக்கு, நீங்க இதெல்லாம் வந்து பண்ணலாமா? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் எஸ்ஐஆரை பத்தி, எஸ்ஐஆர்ல எவ்வளவு குழப்படி இருக்கு, நெத நெத வந்து மக்கள் கதறாங்க, நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க, இப்படி ஒண்ணுமே பண்ணாம கொண்டாந்து விட்டு இப்படி அடிச்சு புடுங்குறீங்களே எங்களை. தமிழ்நாடை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு, நான் தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்காக தான் நானும் அரசியலுக்கு வந்திருக்கேன். இதை உடனே நிறுத்த ஒரு அறிக்கை ஏதாவது இல்லை. மோடி தமிழ்நாட்டை வந்து முடிக்க பார்க்குறாரா? மோடிக்கு ஆட்சி பண்ண தெரியுதா? மோடி ஆட்சியில வந்து இவ்வளவு அவலங்கள் நடக்குது, இதையெல்லாம் வந்து அவருக்கு ஒண்ணுமே கண்டுக்காம நான் நல்லாட்சி கொடுக்குறேன், வல்லரசு ஆக்குறேன், இந்தியாவை எங்கேயோ கொண்டு போறேன் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏதாச்சும் ஒரு அறிக்கை எங்கேயாச்சும்? கேவலம் அதாவது திட்டி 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 ஓ வைத்தறிச்சலை கொட்டுறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கியா என்ன? எனக்கு அதான் இல்லை, இது நீங்களா பேசுறீங்களா இல்லை வேற யாராச்சும் உங்களை பேச வைக்கிறாங்களா? ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் அதை பத்தி எங்கேயாச்சும் நமக்கு தெரியுமா தெரியாதா? எப்போ பார்த்தாலும் ஐயா இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அவன் ஒரு கார் வாங்கிட்டான், ஒரு அவன் புள்ள நல்ல வேலைக்கு போயிட்டான், அவன் பொண்ணுக்கு நல்ல கல்யாணம் பண்ணிட்டான், வயித்தெரிஞ்சுக்கிட்டே கிடப்பான் பத்தியெல்லாம். அதே மாதிரி என்னைய பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அவ்வளோ பயம் இருக்கு. ஒன்னே நீ தான் போற இடத்துலலாம் புலம்பிக்கிட்டே இருக்க, அவங்க உன் பேரை கூட சொல்றது இல்லை.
அதை சொல்றதே அவங்க அவமானமா நினைக்கிறான். எடப்பாடி பழனிசாமி யாரோ கூட பேசணும்னா நேரடியாக ஐயா எடப்பாடி பழனிசாமின்றுவார், அதிமுக பேசணும்னா அதிமுகன்றுவார். ஆனா உன் பேரையோ உன் கட்சி பேரையோ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொல்லி உங்க ரேஞ்ச் அவங்க உங்களை என்ன ரேஞ்சில் வச்சிருக்காங்க தெரியுமா? நீங்க ஆடுறபடி ஆடுங்க. என்ன பிரச்சனைனா இந்த மீடியாவில் இருக்கிறவங்களும் சேர்த்து இவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்கு, 20 இருக்கு, 25 இருக்கு, ஏன் 85 இருக்குன்னு சொல்லி விடுங்களேன். யார் கேட்க போறா? அண்ணன் போஸ்டர் நின்று ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க போறாரு. இவரை ஜெயிக்கிறதுக்காக திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கலாமான்னு ஒரு யோசனை இருக்கு, அதையும் சேர்த்து சொல்லுங்க. அவங்க கிளப்பி விடுறது தான் இது அத்தனையும் இங்க இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நேரடியாக ஏதாச்சும் ஒரு எலெக்ஷனை சந்திச்சிருந்தா முதல்ல 234 தொகுதிக்கு வேட்பாளரை நிப்பாட்டிருக்கியா நீ? வரப்போகுது இப்ப நீ செஞ்ச வேலையை பார்த்து மாவட்ட செயலாளரை மாட்டி விட்டதை பார்த்து எவனாச்சும் உன் கட்சிக்காரன் வேட்பாளருக்கு முதல்ல வந்து நிற்ப. ஏன் அதை நிற்கணும்ல சார், பூத் ஒர்க் பண்ணணும்ல சார். வாயில மட்டும் சொல்லிட்டு போய் நான் ஊன்னு சொன்னா 100 பேர் வருவாங்க. ஊன்னு சொல்லு சொல்லு சொல்லி முடிச்சு அந்த பூத் வேலை இது வரைக்கும் ஒரு பூத் வேலை ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் இந்நேரம் எஸ்ஐஆருக்கு கூட அனுப்பிச்சிருக்கலாம்ல. அரசியல்னா என்னன்னே தெரியாம வெறும் அறிக்கையிலே வாழ்க்கையை முடிச்சிடலாம்னு நினைக்காதீங்க சார். இறங்குங்க நேரம். எப்ப மக்களை சந்திக்க போறிய? 45 நாளா போயிட்டு உட்கார்ந்து இருந்தவன் தானே நீ. இல்லை அப்புறம் கேட்போமா மாட்டோமா? ஒரு பிரச்சனை அப்படின்னா 45 நாள் வெளியில வராம உள்ளுக்குள்ளே உட்கார்ந்து அவ ஓட்டிக்கிட்டு இருந்தான், ஏன் ஓட்டிக்கிட்டு இருந்தவன் தானே நீ. நீ பேசலாமா இப்படிலாம்? இதை கேட்டா கோபம் வரும் உடனே. ஐயா நீங்க திமுகவை திட்ட வேணாம் சொல்லு, நல்லா திட்டுங்க. திமுகவை சேர்த்து தலக்கணத்துல ஆடலாம் சார், தலக்கணத்தால மட்டுமே ஆடிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுதான் பிரச்சனை இங்க, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருத்தருக்கு அதான் அர்ஜுனனோட எய்ம் எப்படி இருக்குமா, அந்த ஒரு எதை பர்டிகுலராக வந்து அடிக்கணும்னு நினைக்க அதுல மட்டும்தான் இருக்கு. உங்களோட எய்ம் திமுகவாக இருக்கலாம், தாராளமாக திமுக தூக்கி அடிங்க, தப்பே கிடையாது. அடிச்சு நீங்க ஆட்சிக்கு வந்து உட்காருங்க, அதுலயும் தப்பு கிடையாது, சந்தோஷமா இருங்க. ஆனா அதை பண்றதுக்கு அவனை திட்டிக்கிட்டே அவனை நொட்டிக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நீங்க வந்துட முடியும்னு வச்சு, அதாவது இதை பேச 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 உங்க சைடில் இருக்கிறவங்க பூரிக்கிறாங்க. அது தலைவர் பேசிட்டாரு, நீங்க அந்த டைமிங் அந்த ரைமிங் அந்த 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 இதுலயே இருக்கு, அந்த அந்த டோன்லயே இருக்கீங்களா நீங்க? அதை உங்க ரசிகர்கள் ரசிக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அரசியல் தெரிஞ்சவனுக்கு இதெல்லாம் ஒரு இளவும் இல்லைன்றது நல்லாவே தெரியும். பரவாயில்ல, இது உங்களை திருத்துறது யாரோட வேலையும் கிடையாது. ஒரு நல்ல மனுஷனா ஒரு நல்ல கட்சியா வந்து உட்காரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம், எல்லாரும் ஆசைப்படுறோம். வெறும் திமுக அதிமுக மட்டும் இருக்கக்கூடாது, இன்னொரு கட்சி மூணாவது ஒரு பெரிய கட்சி இருக்கணும். அப்பதான் இன்னும் கொஞ்சம் யாரு ஆளுங்கட்சியில உட்கார்ந்துருக்காங்களோ அவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க, அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க, தப்பு பண்ணா உடனே எடுத்து அடிப்பாங்க. அதுல இப்ப ஏற்பட்ட ஒரு டிஜிட்டலி ரெஸ்பான்சிவ் கட்சி, உண்மையில டிஜிட்டல் பயங்கர ஆக்டிவா இருக்கிற ஒரு கட்சி. இவங்கெல்லாம் வந்து வரப்போற இதுல இம்மீடியட்டாக எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு பேட் இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணி விடுவாங்க. பயந்து வேலை பார்ப்பாங்க ஆட்சியில் யாரும் உட்கார்ந்தாலும். அதுக்காகவாவது நீங்கள் இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனால் நான் சில்லற வேலையாகத்தான் பார்ப்பேன், தற்கூரியாகத்தான் இருப்பேன், முட்டா பயலாத்தான் திரிவேன் அப்படின்னா அது உங்கள் இஷ்டம். நன்றி.